உங்கள் கஷ்டம் முடியும் நேரத்தில்தான் சாய்பாபா இந்த வீடியோவை உன் கண்ணில் காட்டுவார். சாயப்பாவை பிடிக்கும் என்றால் ஓம் சாய்ராம் என்று பதிவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
அன்புள்ள என் பிள்ளைகளே, எல்லோருக்கும் என் ஆசிர்வாதம். உன் வாழ்க்கையில் இப்போது என்ன கவலை இருக்கிறது என்று எனக்கு தெரியும். யாரும் புரியவில்லை என்று நினைக்காதே. நீ கண்மூடும் ஒவ்வொரு இரவும், நீ கண் திறக்கும் ஒவ்வொரு காலையும் நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். இந்த உலக வாழ்க்கை ஒரு பயணம். இந்த பயணத்தில் சில நேரம் சிரிப்பு, சில நேரம் கண்ணீர், சில நேரம் வெற்றி, சில நேரம் தோல்வி. ஆனால் எல்லாவற்றுக்கும் முடிவு நன்மைதான். பிள்ளைகளே, வாழ்க்கையை சுமையாக நினைக்காதே. வாழ்க்கை உனக்கு கிடைத்த வரம். பணம் இருந்தால் வாழ்க்கை இல்லை, அன்பு இருந்தால்தான் வாழ்க்கை. புகழ் இருந்தால் அமைதி இல்லை, மன அமைதி இருந்தால்தான் உண்மையான செல்வம். நீ பிறந்தது சண்டையிட அல்ல, பொறாமைப்பட அல்ல, பழிவாங்க அல்ல, அன்போடு வாழ, கருணையோடு நடக்க, நம்பிக்கையோடு முன்னேற. என் பிள்ளைகளே, குடும்பம் என்பது கடவுளின் கோவில். கணவன் மனைவி ஒருவரையொருவர் புரிந்து கொண்டால் வாழ்க்கை ஸ்வர்க்கமாக மாறும். சிறிய கோபம் பெரிய பிரச்சனையாக மாறவிடாதே. ஒரு இனிய வார்த்தை, ஒரு சிரிப்பு, ஒரு பொறுமை ஒரு குடும்பத்தை காப்பாற்றும். உன் குடும்பம் உனக்கு கிடைத்த புண்ணியம், அதை அலட்சியப்படுத்தாதே. நீண்ட ஆயுளுடன் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழ என் ஆசிர்வாதம் எப்போதும் உன்னுடன். காதல் என்பது உணர்வு அல்ல, பொறுப்பு. திருமணம் என்பது சங்கிலி அல்ல, இணைப்பு. உண்மையான காதல் பொறுமையோடு காத்திருக்கும். உண்மையான உறவு சிக்கலிலும் விலகாது. நீ நினைத்த உறவு உன்னை வந்து சேரும். அதற்கான நேரம் நிச்சயம் வரும். அவசரப்படாதே, நம்பிக்கை இழக்காதே, என்னை நம்பு. பிள்ளைகளே, பணம் தேவையே, ஆனால் அதுவே வாழ்க்கை அல்ல. நேர்மையான உழைப்புக்கு என் ஆசிர்வாதம் எப்போதும் உண்டு. உன் உழைப்பு ஒரு நாள் உன்னை உயர்த்தும். இன்று கஷ்டமாக இருக்கலாம், ஆனால் நாளை நிச்சயம் நிம்மதி வரும். நீ தேடியது உன்னை வந்து சேரும். ஆரோக்கியமே மிகப்பெரிய செல்வம். உன் உடலை அலட்சியப்படுத்தாதே, உன் மனதை காயப்படுத்தாதே. கவலை, பயம், கோபம் இவையே நோய்களின் காரணம். ஒவ்வொரு நாளும் ஒரு நிமிடம் என்னை நினை. உன் மனம் லேசாகும், உன் உடல் வலிமையாகும். நீண்ட ஆயுளுடன் ஆரோக்கியமாக குடும்பத்தோடு வாழ என் அருள் உனக்கு. பிள்ளைகளே, தர்மம் செய்ய பெரிய பணம் வேண்டாம். ஒரு பசியானவருக்கு உணவு, ஒரு சோகமானவருக்கு ஆறுதல், ஒரு தேவையுள்ளவருக்கு உதவி, இதுவே பெரிய பூஜை. அன்னதானம் செய், கருணையோடு நட. நீ கொடுப்பது பல மடங்காக உன்னிடம் திரும்பும். என் பிள்ளைகளே, உன் வாழ்க்கையில் எதையும் இழந்ததாக நினைக்காதே. எல்லாம் உனக்கான பாடம், எல்லாம் உனக்கான அருள். கவலை வந்தால் என்னை நினை, கண்ணீர் வந்தால் என்னை அழை. உன் வாழ்க்கை நிச்சயம் நல்ல பாதையில் செல்லும். நீண்ட ஆயுளுடன் ஆரோக்கியமாக குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழ என் முழு ஆசிர்வாதம்.
சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்.